Welcome to Mister Sulfikar YouTube channel. Goundamani ஒரு படத்துல நம்பியார் வீட்டுல வேலையில இருப்பார், சமையல் வேலைக்காரரா இருப்பார். அதுக்கப்புறம் செந்தில் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு கப்பல்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஏமாத்திடுவான். மீண்டும் வந்து கவுண்டமணி வந்து நம்பியார்ட்ட வந்து கெஞ்சக்கூடிய அந்த வீடியோக்கள்லாம் நம்ம எல்லாருமே அதை பார்த்து நல்லா சிரிச்சிருக்கோம், என்ஜாய் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி ஒரு நல்லதான் இன்னைக்கு நம்ம விஜயதரணி அக்காவுக்கு வந்திருக்கிறது. காங்கிரஸ்ல எம்எல்ஏவா மூணு முறை இருந்தவங்க, அதுக்கப்புறம் BJP க்கு போனாங்க. போனவங்களுக்கு போய் ஆறு மாசம் ஆகி இதுவரையும் எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லை. அதனால இன்னைக்கு வெக்கத்தை விட்டு பதவியை கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். இந்த மிஸ்டர் சுல்பிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். விஜயதரணி அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்ல விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில மூன்று முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள். விஜயதரணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த தொகுதியினுடைய கேண்டிடேட்டா நிக்கிறதுக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய congress கட்சிக்காரர்களுக்கு கூட விஜயதரணிய அந்த அளவுக்கு பரிச்சயம் கிடையாது. அப்படிப்பட்ட சூழல்ல விஜயதரணிக்கு அந்த தொகுதியில சீட்டு கொடுத்தாங்க, ஜெயிக்க வச்சாங்க அந்த மக்கள். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் சீட்டு கொடுத்தாங்க, ஜெயி ஜெயிக்க வச்சாங்க, வெற்றி பெற்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சீட்டு கொடுத்தாங்க, விஜயதரணி வெற்றி பெற்றார். இதெல்லாம் விஜயதரணியினுடைய செல்வாக்கா அல்லது விஜயதரணியினுடைய பணியின் காரணமா ஒரு அஞ்சு வருஷம் ஜெயிச்சு வெற்றி பெற்று மக்களுக்கு சேவை செஞ்ச காரணத்தினாலதான் அடுத்த அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு அவங்களுக்கு மக்கள் அந்த வாக்களிச்சாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அந்த தொகுதியில இருக்கக்கூடிய congress கட்சிக்காரர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய தியாகம், அதன் காரணமா தான் தொடர்ந்து மூன்று முறை விஜயதரணி அந்த தொகுதியில ஜெயிக்க முடிஞ்சது. அந்த அளவிற்கு அந்த கட்சிக்காரர்கள் வந்து விஜயதரணியினுடைய வெற்றியின் மேல அந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறாங்க. விஜயதரணி சென்னையில இருப்பாங்க. விஜயதரணி இல்லைன்னா கூட அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைய அந்த தொகுதியினுடைய congress கட்சிக்காரர்கள் செஞ்சு கொடுத்த காரணத்தினாலதான் தொடர்ந்து மூன்று முறை விஜயதரணி அங்க எம்எல்ஏவாக முடிஞ்சுது. அது தொடர்ந்து காங்க விஜயதரணிக்கு அந்த சீட்டு கொடுத்ததே வந்து congress கட்சியினுடைய தலைமை உண்மையாக உழைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு செஞ்ச துரோகம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் விஜயதரணிக்கு மூன்றாவது முறை கொடுத்து அதுலயும் வெற்றி பெற்று இரண்டரை வருடம் எம்எல்ஏவாக இருந்து இன்னும் இரண்டரை வருடம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து தனக்கு தேர் தன்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு உதவி பணி செய்யறதுக்காகவும் அந்த கட்சியினுடைய பணி செய்வதற்கான வாய்ப்பும் வசதியும் இருந்த பிறகும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் நான் போட்டியிடணும், வெற்றி பெறணும், அதனால காங்கிரஸ்ல இருந்தா சீட்டு கிடைக்க வாய்ப்பு இல்லை, அதனால BJP தாவுனாங்க நம்ம விஜயதரணி அக்கா. தாவும் போது என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து தேசிய அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன், மத்திய அரசுல இருந்து வரக்கூடிய திட்டங்கள் எதுவுமே மாநில மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது, என் தொகுதி மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது, அதனால அவர்களுக்காக நான் பணி செய்யணும், மத்தியிலிருந்து வரக்கூடியதை அப்படியே வாங்கி கொண்டு வந்து இங்க கொட்டணும் அப்படின்னு சொல்லி பெருசா பில்டப் எல்லாம் பண்ணி BJP க்கு போனாங்க.
பரவலாக பேசப்பட்டது என்னன்னா, பாராளுமன்ற தேர்தலில் வந்து கன்னியாகுமரி தொகுதியோ அல்லது சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியோ விஜயதரணிக்கு ஒதுக்கப்படலாம் பாஜக சார்பில் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியோட தான் BJP ல சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பரவலாக பேசப்பட்டது. அது உண்மைன்னு சொல்லி இப்ப vijayadharani அக்கா சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்னன்னா, மூத்தவர் அப்படிங்கிற அடிப்படையில பொன் ராதாகிருஷ்ணனுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. சீட்டு கொடுத்து ராதாகிருஷ்ணன் இங்க போட்டியிட்டு படுதோல்வி அடைஞ்சாரு. இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த கேப்ல vijayadharani அக்காக்கு எதுவுமே கிடைக்கல, கட்சிக்குள்ளேயும் நல்ல பொறுப்பு கொடுக்கல, அரசு ரீதியாகவும் எந்த விதமான பொறுப்போ பதவிகளோ வழங்கப்படல அப்படின்னு சொல்லி ஆதங்கத்துல இருந்தாங்க. தனக்கு ரொம்ப நெருக்கமானவர்களிடம் வந்து ஏற்கனவே வந்து அவங்க பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. த தன்னுடைய ஆதங்கத்தை வந்து கொட்டிட்டு இருந்திருக்கிறாங்க. எனக்கு பொறுப்பு தரல, நான் இப்படி ராணி மாதிரி இருந்தேன், இங்க கொண்டு வந்து என்னை எப்படி வச்சிருக்காங்க பாருங்க அப்படிங்கிறத மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருந்ததா நம்ம எல்லாம் தகவல் கேள்விப்பட்டோம். நேத்தைக்கு என்னன்னா வெளிப்படையாக ஓப்பனா உடைச்சிருக்காங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, நான் வெக்கத்தை விட்டு கேட்கிறப்பா அப்படின்னு சொன்னது மாதிரி வெளிப்படையா உடைச்சிருக்காங்க. நேற்றைய தினம் சென்னையில அவர்களுக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இதுல annamalai, tamilisai soundar Rajan, vijayadharani, பல முக்கிய தலைவர்கள் எல்லாமே கலந்துகிட்டாங்க. ஒரு பொதுக்கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றம் எங்கள் மன்றம் அப்படிங்கிற தலைப்புல அந்த பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்துல vijayadharani பேசும்போதுதான், நான் வந்து இங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்தேன். நீங்க எல்லாம் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. கட்சிக்கு பணி செய்யணும், பணி செய்யணும்னா எனக்கு பதவி வேணும், நீங்க எல்லாம் பார்த்து கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். தலைவர் இருக்காரு, பார்க்கும் போதெல்லாம் பொறுப்பு தாரேன்னு சொல்றாரு, அவரும் தருவாருன்னு நினைக்கிறேன். அண்ணன் கேசவ விநாயகம் இருக்காரு, அவருடைய அவர் என் தொகுதி, அந்த தொகுதியை சேர்ந்தவர் அவரு, அவரும் எனக்கு தருவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் tamilisai soundar Rajan அக்கா, அவர் ஒரு பெண், ஒரு பெண்ணுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேரையும் தாஜா பண்றது மாதிரியும் பொதுமக்கள் மத்தியில, அதாவது கட்சிக்காரர்களுடைய மத்தியில தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டினது மாதிரியும் பேசுறாங்க. சோ அதுல இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, ரெண்டரை வருடம் நான் எம்எல்ஏவாக வாய் இருக்க வாய்ப்பு இருந்தும் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி சொல்லும் போது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அவங்க மைண்ட் வாய்ஸ் வேற மாதிரி ஓடுது. நீயாவது எம்எல்ஏவா இருந்த, ஏற்கனவே ரெண்டு முறை இருந்து மூணாவது முறை எம்எல்ஏவா இருந்தா விட்டுட்டு வந்தா ரெண்டரை வருஷம் தான். நான் ஆளுநரா இருந்தேன், ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இருந்தேன். கார் என்ன, பங்களா என்ன, பகட்டு என்ன, வரவேற்பு என்ன, அப்படி இருந்தேன். என்ன அமைச்சராக்குறேன், தேர்தலில் வந்து நில்லுங்கன்னு சொல்லி ராஜினாமா பண்ண வச்சு நடு தெருவுல கொண்டு நிப்பாட்டி வச்சிருக்கானுங்க. எந்த அளவுக்கு மன சங்கடத்தோட இருப்பேன், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாமா அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் மைண்ட் வாய்ஸ் அவங்களுக்கு அப்படி ஓடிட்டு இருக்கு. சோ இந்த நிலையில தான் நேற்றைக்கு பரவலாக பேசப்பட்டது, விஜயதரணிக்கு பொறுப்பு இல்ல, vijayadharani கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு மீண்டும் புதிய தலைமுறைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க.
அந்த பேட்டியில தெளிவா சொல்றாங்க, எனக்கு பாராளுமன்ற சீட்டு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க, அவங்க சொன்னதன் காரணம் தான் நான் சட்டமன்ற எம்எல்ஏ பொறுப்பா ராஜினாமா பண்ணிட்டு நான் இங்க வந்தேன், எனக்கு பாராளுமன்ற தொகுதி கொடுக்கறதா சொன்னாங்க. அதுக்கு பிறகு பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்தாங்க. அவரும் ஏற்கனவே வாங்கின ஓட்டுல இருந்து அறுபதாயிரம் ஓட்டு கம்மியா வாங்கிதான் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி போற போக்குல ராதாகிருஷ்ணனுக்கும் பின்மண்டையில புலோர்னு ஒரு அடியை அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு நல்ல பொறுப்பு தாரேன்னு சொல்லியிருந்தாங்க, தருவாங்கன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வந்து கோபமா சொல்லாம முதல் கட்டமா பேசியிருக்காங்க. விஜயதரணியை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து ஏற்கனவே இருந்த congress கட்சியிலே ஒரு பேர் உண்டு, அவங்க யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. தனக்கு பதவி பொறுப்பு வேணும், தனக்கு முன்னுரிமை வேணும்னு சொன்னா யார வேணா என்ன வேணா ஓரம் கட்டுவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு வேணாலும் அவங்க இறங்கி போகக்கூடிய ஒரு நபர். அதனாலதான் இத்தனை வருஷம் அவங்க அரசியல்ல நின்று இருக்காங்க அப்படின்ட்டு. BJP யில போனாங்க, ஏதாவது கிடைக்கும்னு பார்த்தாங்க, கிடைக்காத பட்சத்துல இன்னைக்கு ஒரு பூகம்பத்தை கிளப்புறாங்க. நேற்றுக்கு மேடையில பேசியிருக்காங்க, இன்னைக்கு பேட்டியில பேசியிருக்காங்க. இனி அடுத்தடுத்த கட்டங்களாக BJP யை வந்து இன்னும் டேமேஜ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கு. இப்போ BJP ஒருவேளை விஜயதரணிக்கு ஏதாவது பொறுப்புகளோ பதவிகளோ கொடுக்குமான்னு கேட்டா நம்மளை பொறுத்த வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நம்புறோம். ஏன் அப்படின்னா BJP நிறைய பேரை ஆசை கட்டி மோசம் பண்ணிருக்குது. ஏற்கனவே திமுக இருந்து ஒருத்தர், திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தார் ஒருத்தர், அவர் எம்எல்ஏவா இருந்தார். அவரை திமுக இருந்து BJP க்கு வர வச்சாங்க. வந்து கடைசியில அவர் அஞ்சு நிமிஷம் மேடையில பேசுறதுக்கு கூட தலைவரே உங்களுடைய உங்க உங்களுடைய அனுமதியை பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய சூழலாச்சு. மதுரையில சரவணன் முன்னாள் எம்எல்ஏ, திமுக இருந்த எம்எல்ஏ, சீட்டு கொடுக்கலங்க உடனே நான் நான் BJP க்கு போறேன்னு போனாரு. போன ஸ்பீட்ல வெளியே வந்துட்டாரு. ஸோ இப்படி நிறைய பேர் BJP யை நம்பி போய் ஏமாந்து நாசமா போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் vijayadharani என்ன ஒரு நம்பிக்கையில போனாங்கன்னு தெரியாது, இன்னைக்கு நடு தெருவுல நின்றுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே சொல்ற, துரோகிகள், துரோகம் செய்தவர்கள் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இருக்காது. அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில மூன்று முறை vijayadharani ஜெயிச்சிருந்தாங்கன்னு சொன்னா விஜயதரணியுடைய பங்கு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. மற்ற மாநில மாவட்டங்கள்ல congress எப்படியோ, காங்கிரசினுடைய ஒர்க்குகள் சம்பந்தமா நமக்கு பல விமர்சனங்கள் இருக்கு. பெரிய அளவுக்கு உழைக்கல, மக்களிடம் போகல, அடி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை இவங்க பேசல அப்படின்னு சொல்லி மற்ற தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல அவங்க மேல ஒரு விமர்சனம் உண்டு. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஏன் இங்க congress எப்பவுமே ரொம்ப வலிமையா இருக்குன்னு சொன்னா எல்லாருமே மக்களோட நின்று மக்களாக நின்று அரசியல் செய்யக்கூடியவர்கள், மக்கள் பிரச்சனையை பேசக்கூடியவங்க. அப்படி அவங்க இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் தொடர்ந்து இங்க congress முன்னிலையில இருந்துகிட்டு இருக்கு.
அப்படி இருந்தும் அதுல இவங்க ரொம்ப அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெறுவதற்கான எந்த அந்த அந்த அடிப்படை பேராமீட்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது எதுவுமே விஜயதரணிக்கு கிடையாது. இருந்தாலும் congress கை சின்னம் அப்படின்னு சொல்லி மக்கள் போட்டாங்க. அந்த மக்களுக்கும் துரோகம் செஞ்சு அந்த கட்சிக்கும் துரோகம் செஞ்ச காரணத்தினால இன்னைக்கு vijayadharani மூக்கால அழுதுகிட்டு இருக்கிறத நாம பாக்குறோம். இன்னும் அடுத்தடுத்து vijayadharani அக்காவோட பல பேட்டிகள் வர வேண்டி இருக்குது, நாம பார்க்க தான் போறோம். அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.